ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்சாலமா நம்ம இன்னைக்கு இரும்பு சந்தை திலகர் திடலுக்கு உள்ளே இருக்கிற திலீபனா பெட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த பெட் ஷாப் ரொம்ப காலமாகவே இருக்கிற பெட் ஷாப். இந்த பெட் ஷாப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஆரம்பத்தில் ஒரு சின்ன கறிக்கடையிலேருந்து ஆரம்பித்த கடை தான் இன்றைக்கி ஒரு 4-5 கடையை ஒன்றா சேர்த்து பிடிச்சி அவங்க மிகப்பெரிய கடையாக வச்சுருக்காங்க. இங்கே பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து விற்பனைக்கு கிடைக்கும். நீங்கள் விற்கணும் அப்படி வாங்கணும் அப்படின்னாலும் இவங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கலாம், விற்கலாம். இங்கே நம்ம பிரிஞ்சஸில் ஆரம்பித்து அப்புறம் love birds, budgies, African love birds, cockatiel, அப்புறம் வந்து sun conure, small conure, pineapple conure, எல்லா வெரைட்டியான பறவைகளுமே வந்து விற்பனைக்கு இருந்துச்சு. ரேட்டு ஓரளவுக்கு ரீசனபிளாகவே இருந்துச்சு. இது போக இவங்ககிட்ட வந்து பூனைக்குட்டி அப்புறம் நாய்க்குட்டியுமே வந்து விற்பனைக்கு இருந்துச்சு. நாய்க்குட்டியில் இப்போதைக்கு பொமேரியனு அப்புறம் வந்து ஒரு 2-3 கிராஸ் பிரீடு தான் இருந்தது. ஆனால் என்ன வகையான நாய்க்குட்டி தேவை அப்படின்னாலும் சரி, இவங்க வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது ஒன் வீக்குக்குள்ளே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதுபோக நாய்க்குட்டிகளுக்கும் பூனைக்குட்டிகளுக்கு தேவையான சாப்பாடு வெரைட்டி, பெடிகிரி, அப்புறம் அதுக்கு தேவையான பெட் லைஃபு, அப்புறம் வந்து நம்ம ஹேண்ட் ஃபீடிங்க்கு கொடுக்குற பெட் லைஃப் எல்லாமே வந்து இருந்துச்சு. கேஜஸில் இம்போர்ட்டட் கேஜஸ், சாதா கேஜு, அப்புறம் வந்து நல்லா வந்து ஹெவி ஹெவி கேஜஸ் எல்லாமே இருந்துச்சு. இந்த ஹெவி கேஜஸ் எல்லாமே கோழி கடைக்கு அப்புறம் வந்து பெரிய பெரிய ஃபார்முக்கு வந்து இது பண்ணுறது தான். ஸோ இவங்க வந்து ஹோல்சேலாகவும் பண்ணுறாங்க, ரீட்டெயிலாகவும் பண்ணுறாங்க. ஸோ சிங்கிள் கேஜ் கேட்டாலும் கொடுப்பாங்க. அதே இது நீங்கள் மொத்தமாக வேணும் கேட்டாலும் நீங்கள் இவங்க கொடுப்பாங்க. சந்தையில் இருக்கிற ஒரு பெரிய கடையில் இவங்க கடையுமே ஒரு முக்கியமான கடை. இங்கே எல்லா வகையான அக்சசரிஸுமே இருக்குது. நம்ம வந்து சாதாரண சின்ன கேஜஸில் ஆரம்பித்து கிளி கேஜி, கிளி கூண்டு மாதிரி இருக்கிற இந்த கேஜஸில் ஆரம்பித்து பெரிய பெரிய வெரைட்டியான எல்லா கேஜஸுமே இருந்துச்சு. அதுக்கு தேவையான ப்ரீடிங் பாக்ஸுமே இருந்துச்சு. இது போக கோழி பண்ணைகளுக்கு தேவையான கோழிகளுக்கு தீவனத்துக்கு வைக்கிற தண்ணி, வாட்டர் ஃபீடரு எல்லாமே வந்து இவங்ககிட்ட இருந்துச்சு. இது கூடவே சேர்த்து எல்லா வகையான தினைகள், கம்பு, கோதுமை, தினை, மிக்ஸ்டு சீட்ஸு எல்லாமே இருந்துச்சு. அதுபோக இம்போர்ட்டட் சீட்ஸுன்னு சொல்லுவாங்க நம்ம சூரியகாந்தி விதை, அதுவுமே இவங்ககிட்ட வந்து இருந்துச்சு. இருக்கிறதுலே ரொம்ப பெருசாக இருக்கும், அதுவுமே இவங்ககிட்ட விற்பனைக்கு இருந்துச்சு. ஸோ இது போன்ற பறவைகள் மற்றும் விலங்குகள் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோக்கு தயவு செய்து கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் உங்களோட சப்போர்ட் எனக்கு கிடைக்கும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட்லேயும் போய் சேரும். தொடர்ச்சியாக இது போன்ற எல்லா வகையான வீடியோக்களும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.